ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to R C A vlogs. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாசாங்கரை பத்திரகாளி அம்மன் வன்னிய பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோம். இது இந்த அம்மன் கோவில் எங்களுடைய குலசாமி கோயில். இன்றைக்கி ஆடி வெள்ளி, நாங்கள் குடும்பத்தோட குலதெய்வ சாமியை கும்பிட்டுட்டு போகலான்ட்டு வந்தோம். இந்த அம்மன் கோவில் வந்து Sivaganga மாவட்டத்தில் பாசாங்கரைன்ற கிராமத்தில் வந்து இருக்குது பத்திரகாளி அம்மன். இந்த பத்திரகாளி அம்மனும் வன்னிய பெருமாளும் நிறைய பேரோட குலசாமி. இன்றைக்கி ஆடி வெள்ளி நம்ம குலசாமியை வந்து சாமி தரிசனம் செஞ்சால் ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கும் நல்லதுன்னு நாங்கள் குடும்பத்தோட வந்து குலசாமியை கும்பிட வந்திருக்கோம். குலசாமி என்பது ஒரு குடும்பத்திற்கு மட்டுமல்ல, ஒரு குலத்திற்கே பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டுதலை வழங்கும் தெய்வம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனிப்பட்ட தெய்வம் உண்டு. அதை தொடர்ந்து வழிபடுவது குடும்பத்தின் நல்வாழ்வையும் செழிப்பையும் உறுதி செய்யும். இங்கே பாருங்கள், இந்த குதிரை இருக்குது. இந்த குதிரை மேலே வந்து வன்னிய பெருமாள் இருப்பார். அந்த குதிரையில் வந்து பத்திரகாளி அம்மன் இருப்பாங்க. இவ் இதுதான் பத்திரகாளி அம்மன். இந்த நடுவில் இருக்க சாமி தான் வந்து பாசாங்கரை பத்திரகாளி அம்மன். பக்கத்தில் இருக்க சாமியெல்லாம் பேச்சியம்மன், ராக்காயி, இருளாய சாமி இருப்பாங்க. இங்கே வந்து எல்லா நாளுமே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது நிறையா பேரோட குலசாமி வந்து பத்திரகாளி அம்மன், வன்னிய பெருமாள். இங்கே நிறையா பேர் வந்து இங்கே பாருங்கள், இந்த குதிரை, இங்கே வந்து யானை இருக்குது. இன்றைக்கி ஆடி வெள்ளின்றனால எல்லாருமே வந்து சாமியை வந்து தரிசிச்சுட்டு போக வந்திருந்தாங்க. இதில் வந்து நிறையா கருப்பு சாமிங்க இருப்பாங்க. இங்கே வந்து அஞ்சு கருப்பு தெய்வம், காவல் தெய்வம் இருக்கும். இதை நம்ம சுற்றி பார்த்தா இங்கே எல்லா சாமிகளும் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே இந்த பத்திரகாளி அம்மன் சாமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். எல்லா அம்மன் மாதிரியும் இல்லாமல் இந்த அம்மனோட தலை வந்து கொஞ்சம் சாஞ்சிருக்கும். நீங்கள் அந்த இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அம்மனை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து நம்ம தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணலாம். இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி ஆடி வெள்ளின்றனால இங்கே கூழ் ஊற்றுனாங்க. இங்கே கூழ் கிண்டி வச்சு இங்கே கூழ் ஊற்றுனாங்க. இங்கே வந்து காதுகுத்து வைப்பாங்க. இங்கே நிறையா நேர்த்திக்கடன் பண்ணுவாங்க. கெடா வெட்டி சாப்பாடு போடுவாங்க. எல்லாமே வந்து இங்கே வந்து நடக்கும். இந்த சாமி பாருங்கள், இந்த குதிரை மேலே வன்னிய பெருமாள் இருக்கார். அதுக்கு நடுவில் வந்து பத்திரகாளி அம்மன் இருக்காங்க. நாங்கள் தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி குலதெய்வத்தை வழிபட்டுட்டு போகலான்ட்டு வந்தோம். இங்கே சாமியை சுற்றி வந்தால் இங்கே வந்து எல்லா சாமிகளும் இங்கே வச்சுருக்காங்க. வெள்ளிக்கிழமை அபிஷேகம் நடக்கும். இதில் வந்து வீரபத்திரன் சாமி இருக்காங்க. இது பாருங்கள், இதுதான் வீரபத்திர சாமி. இங்கே சிவன் இருக்காங்க, விநாயகர். சிவனுக்கு மாதம் மாதம் நம்ம பிரதோஷத்துக்கு இங்கே வந்து வழிபாடு பண்ணுவாங்க, சிறப்பு அபிஷேகம் பண்ணுவாங்க. முருகனுக்கு சஷ் சஷ்டி கார்த்திகைக்கெலாம் வந்து இங்கே வந்து பூஜை செய்வாங்க.
ஆன்மீக பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டல் குலி குலதெய்வத்தின் முதன்மையான பங்கு குடும்பத்தை தீங்கு மற்றும் துரதிருஷ்டத்திலிருந்து காக்கும். தெய்வத்திற்காகவும் சமய பாடு பாடுபாடுகளுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கும் வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ள உதவுவதாகவும் ஆசீர்வாதங்களை வழங்குவதாகவும் கருதப்படுகின்றன. நம்ம வந்து முடிஞ்ச அளவு நம்ம குலசாமியை வந்து வாரம் வாரம் நம்ம வந்து கும்பிடணும். இல்லைன்னா நம்ம வெளியூரில் இருக்கவங்கலாம் வந்து வெளிநாட்டில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் கண்டிப்பாக மாசி வந்து மாசி மாதம் அந்த குல குலசாமியை சிவன் ராத்திரி மாசி சிவன் ராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக வெளியூரில் உள்ளவங்க வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாருமே மற்ற நாளில் வர முடியலைனாலும் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. இதுதான் வந்து வன்னிய பெருமாள் சாமி சன்னதி. இந்த வன்னிய பெருமாளை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் தான் பத்திரகாளி அம்மனை வந்து பூஜை செய்வாங்க. வன்னிய பெருமாள் வந்து நிறையா பேரோட குலசாமியாக இருக்குது. இங்கே வந்து இந்த குலசாமி கும்பிட்றவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு சாமி பெயரே வன்னிய பெருமாள்னு தான் வைப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த மரமே வந்து அந்த பெருமாள் வடிவில் அந்த ஒரு சாமி வடிவிலேயே இருக்கும். இந்த மரத்தை நல்லா பூஜை செய்வாங்க. குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த மரத்தில் வந்து சேலை கட் சேலையில் தொட்டில் கட்டிட்டு போவாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வன்னிய பெருமாள் வந்து சுயம்பா தானாக முளைச்ச பெருமாள். இங்கே பாருங்கள், மாலையெல்லாம் போட்டு வேஷ்டி போட்டு வச்சுருக்காங்கல்ல, அது நடுவில் தெரிகிற அந்த ஒரு கல் தான் வந்து அந்த பெருமாள். அது வந்து சுயம்பா வந்த பெருமாள். அதை தான் நம்ம வந்து வன்னிய பெருமாள் நம்ம சாமி கும்பிட்றோம். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. இந்த ஆலயத்திலேயே வந்து இங்கே வன்னிய பெருமாள் பக்கத்தில் ஆஞ்சநேயரும் வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளின்றனால எல்லாருமே வந்து சாமி கும்பிட வந்திருக்காங்க. ஆடி வெள்ளி ரொம்ப விசேஷமான வெள்ளி. ஆடி மாதம் தான் வந்து அம்மனுக்குரிய மாதம், Amman பிறந்த மாதம். வன்னிய பெருமாள்லேருந்து வெளியில் போகிற பாதை இதுதான். இங்கே வந்து மணி அடித்து போட்டிருப்பாங்க. இங்கே வந்து நம்ம நெய் விளக்கு விளக்கு போடுறதுக்கு வந்து இங்கே வச்சுருக்காங்க. நம்ம விளக்கு போடலாம். இங்கே எல்லா சாமியும் இருக்கும். வெளியூர்லேருந்து வர்றவங்க, ரொம்ப தூரத்துலேருந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்கலாம் வந்து சா சாப்பாடெலாம் கொண்டு வந்துடுவாங்க. சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து மண்டபம்லாம் கட்டி விட்ருக்காங்க. அங்கே ஃபேனெல்லாம் போட்டிருக்காங்க. குடி தண்ணீர் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே சாமியை கும்பிட்டுட்டு அவசரம் இல்லாமல் உட்காந்து இங்கே இயற்கை சூழ்ந்து நிறையா மரங்கள் இருக்கும். நல்லா இயற்கை காற்றெல்லாம் வாங்கிட்டு இங்கே நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போவாங்க. பைரவர் சாமி இவங்க, நவ கிரகங்கள் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பச்சை பசேர்னு இருக்கும் இந்த ச இந்த கோயிலே வந்து. இந்த கோயிலே வந்து ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்கும். இதுக்கு பக்கத்தில் எந்த ஒரு வீடோ எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம வந்து வன்னிய பெருமாள் சன்னதியில் சாமி கும்பிட்டுட்டோம். இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பத்திரகாளி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, பூஜை செய்வாங்க.
இப்போ பூஜை செஞ்சு முடிச்சிட்டாங்க, தீபாராதனை காட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம பொ- பொங்கல் வைக்கிறதுக்கு, நம்மளுக்கு சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு, குலசாமிக்கு சக்கரை பொங்கல் வைப்பது வந்து ரொம்பவும் சிறந்தது. இங்கே வந்து நம்ம பொங்கலுக்கு நம்ம வந்து எல்லா பொருளும் வாங்கி வச்சு கொடுத்தோன்னா அவங்க பொங்கல் வச்சு நம்மளுக்கு பிரசாதமும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இங்கே நிறைய வேண்டுதல் நேர்த்திக்கடன் நிறையா வந்து செய்வாங்க. கெடா வெட்டுவாங்க, கோழி க இது பண்ணுவாங்க, காது குத்து வைப்பாங்க. இங்கே எல்லாமே இங்கே பண்ணுவாங்க. இதுதான் வந்து பாருங்கள், அந்த பத்திரகாளி அம்மனை கோயிலை சுற்றி உள்ள இடம். இது ஃபுல்லாக இயற்கை சூழ்ந்ததாக இருக்கும். இது ஃபுல்லாக காடு, மரம், செடி, கொடிகள் மட்டும்தான் இருக்குமே தவிர இது பக்கத்தில் எந்த ஒரு வீடோ எதுவுமே இருக்காது. இந்த அம்மனே வந்து ஒரு காட்டுக்குள்ளே தான் வந்து இருக்கிறாங்க. இந்த அம்மனும் இந்த வன்னிய பெருமாளும் வந்து நம்ம ஆடி மாதத்தில் அம்மன் பிறந்த மாதம். நம்ம அதுவும் நம்ம குலசாமி ஒரு அம்மன், அதை வந்து நம்ம ஆடி வெள்ளியில் வந்து தரிசிக்கிறது ரொம்பவும் விசேஷமான ஒரு தருணம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து எல்லாருமே வந்து கெடா வெட்டுறவங்கெல்லாம் கெடா வெட்டி அங்கே மண்டபம் மாதிரி வச்சுருப்பாங்க. சாப்பாடுக்கு வந்து இப்போ இடம் இருக்கும், டென்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து எல்லாருமே சாப்பாடு போடுவாங்க. நேர்த்திக்கடன் நிறையா பண்ணுவாங்க. இது வந்து நம்ம கோயிலை சுற்றி உள்ள இடம். கோயில் சுற்றியுமே இப்படி தான் இருக்கும். நம்ம கோயில் பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கும். இங்கே பாருங்கள், அம்மன் வந்து காட்டுக்கு நடுவில் தான் இருக்காங்க. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மனை வந்து Sivaganga மாவட்டத்தில் பாசாங்கரைன்ற கிராமத்தில் இருக்க பாசாங்கரை பத்திரகாளி அம்மன் வன்னிய பெருமாள். வன்னிய பெருமாள் வந்து சுயம்பா வந்த பெருமாள். அதோட சக்தி வந்து ரொம்ப அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா RCA VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.